அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பேச போற விஷயம் வந்து அ கொஞ்சம் நல்ல விஷயம். சரிங்களா? ஆ ஸ் இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் இருக்கிறார் இல்லையா? அவரோட சேனல பார்த்தேன். அவர் நல்லா பேசுவாரு. ரொம்ப நாள் கழிச்சு அவரோட வீடியோ பார்த்தேன். இந்த ரிதன்யாவுடைய அ டவுரி ஹராஸ்மெண்ட் பத்தி பேசியிருந்தாரு. அதுல அ நாலு பொண்ணுங்க சமீபத்தில அ டவுரி ஹராஸ்மெண்ட்ல இறந்து போயிருக்காங்க. அது இது ரொம்ப இப்படி இன்னமும் ச இறந்துகிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அ அதுவும் ரெண்டு பவுனு, அதாவது ஒன் டிஜிட்ல இருந்து ரெண்டு பவுனு, நாலு பவுனு, அஞ்சு பவுன்ல ஆரம்பிச்சு இருநூறு பவுன் வரைக்கும் இந்த டிமாண்டும் பிரச்சனையும் இருந்துகிட்டே இருக்கு. எனக்கு அ இப்போ நம்ம எதுக்கு கல்யாணம் பண்றோம்? எதுக்கு கல்யாணம் பண்றோம்? காக்கா குருவியெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணுது? ஏதோ ரெண்டு முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு நமக்கு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கிட்டு, அதாவது நல்லபடியா வளர்க்கணும். அ அதை கஷ்டப்படுத்தாம நல்லபடியா வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்றது. சரிங்களா? ஒரு அறிவோட, நல்ல மனசோட, நல்ல ஆரோக்கியமான ஒரு பிள்ளைகளை விட்டுட்டு போறது. நம்ம எப்படி போகத்தானே போறோம்? இங்கேயே உட்காந்துருக்க போறோம் நூறு இரநூறு வருஷத்துக்கு. அப்போ நமக்கு எதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது? அதுவும் அதுவும் மாமனார் வீட்ல இருந்தா கேட்கணுமா? மாமனார் மாமியாருக்கு ஒரு அறுபது இல்ல ஐம்பது வயசுக்கு மேலாகிறப்போ அவங்கள போய் டிமாண்ட் பண்ணி கேட்கறது ரொம்ப பாவம். அதாவது கொடுத்தா வாங்கிக்கலாம். ஏன்னா நகைங்கிறது வந்து ஒரு அவசரத்துக்கு அடகு வைக்கலாம், விற்கலாம். ஏன்னா எனக்கு எனக்கு அது அப்படிதான் தோணுது. ஏன்னா எங்கள் அம்மாவோட நகை அடகுலேயே தான் இருக்கும். அது எப்போவுமே அது எப்போவுமே பேங்க்லேயே தான் இருந்தது. ஒன்று பேங்க்கில் இருக்கும், இல்லாட்டி அரிசி பானையில் இருக்கும். எங்கள் அம்மா வந்து ரொம்ப சிம்பிளான மனுஷி. நகை போட்டு நான் பார்த்ததே இல்லை. அதனால தான் நானும் இப்படி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். அப்போது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரு பெண், ஒரு பொண்ணை ஒரு பையன் கல்யாணம் பண்ணுறான், அது சந்தோஷமாக வாழணும், அடுத்த தலைமுறை வரணும், அப்படி தானே? அவ்வளோதானே மேட்ரு, அவ்வளோதான் விஷயமே. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்டு அதாவது கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து, சரியா, முற்றறியும் ஐம்புலன்களும் ஒன் தொடி கண்ணே உள அப்படின்னா, அது ரெண்டுக்கா வச்சுக்கோங்க. கண்டு கேட்டு, அதாவது ஒரு பெண்ணை வந்து, ஒரு பெண்ணோ ஆணுன்னு வச்சுக்கோங்களேன், பெண்ணை வந்து பாக் பெண்ணை பற்றி சொல்கிறார் அவர். ஒரு பெண்ணை பார்க்குறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. ஒரு காதலிக்கிற பையன் இல்லை ஒரு மனைவி, அவங்கள பார்க்குறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. சரியா? அப்புறம் வந்து அவங்களோட குரலை கேட்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. இல்லை காதலிக்கிற டைமில் அப்படியெல்லாம் இருக்கும். சரியா? அடுத்து மூணு விஷயமும் வந்து நான் சொல்கிறதுக்கு நல்லதில்லை. அதாவது கண்டு கேட்டு வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற மூணு வந்து ஐம்புலன்கள் அப்படின்னா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐம்புலன்களுக்கும் இன்பத்தை தரக்கூடியவள் பெண். அப்படிப்பட்ட ஒரு பெ அது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ எந்த இடத்துல நகை வேணும், பணம் வேணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்?
கல்யாணம் பண்ணோமா, அ சந்தோஷமா இருந்தோமா, குழந்தைய பெத்தோமா, வளர்த்தோமான்ட்டு போயிட்டே இருக்கணும். அன்பு சேர்றதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்மகிட்ட நகை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அ அம்மா, அப்பா வந்து தோடு, மோதிரம் அந்த மாதிரி சின்ன சின்ன நகை போட்டிருப்பாங்க. அதை அதை வந்து அந்த மாப்பிள்ளைகிட்ட குடுத்து, இல்ல மாப்பிள்ளையோட ஏதோ பேசக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். ம மாப்பிள்ளை தூங்குற பெட்டுக்கு பக்கத்துல வச்சுட்டு, இந்த பொண்ணு பக்கத்து ரூம் போயிடணும். இல்ல அதுதான் நல்ல இல்லறம். எனக்கு நகை குடு, நகை குடு, பாசு இது பணம் குடு, காசு குடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா, அ இந்த பையன் என்ன இந்த மாதிரி பாயா? சொல்லுங்க. இது நீங்க வந்து இது பொண்ணுக்கு நீங்க இத பத்தி பேசி வம்பிழுக்கலாம். அதுவும் தப்பு தான். அதாவது எந்த ஒரு கல்யாணத்துக்கும் அ பணம் வந்து நோக்கமா இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஒரு கல்யாணம் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயத்த நல்லா யோசிக்கணும். ஒண்ணு, உங்களுக்கு காதலிக்க தெரியுமா? அன்பு கிடையாது. ஓகே. பக்கத்து தெரு மக்கள்கிட்ட அவங்கள்ட்டலாம் அன்பா பேசுறது அது கிடையாது. காதலிக்க தெரியுமா? புரியுதா? காதலிக்கிறதுனா வேற. <clears throat> மளிகை ஜாமான் வாங்கி குடுக்கறது, இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து குடுத்துட்டு, நான் வந்து உன்ன காதலிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. காதலிக்க தெரியுமா? அல்லது ஒரு வேலை இருக்கணும். இல்ல அல்லது நான் தப்பா சொல்ட்டேன். காதலிக்க தெரியணும் மற்றும் ஒரு வேலை இருக்கணும். சரிங்களா? இது ரெண்டு விஷயம் இருந்துச்சுன்னா, நீங்க கல்யாணத்துக்கு தயார்ன்னு அர்த்தம். இல்லன்னா நீங்க கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம். ஒண்ணுமே தப்பு கிடையாது. இந்த சாமியார்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. புத்த மதத்துல, இல்ல எத்தனையோ மதங்கள்ல சாமியார்கள் இருக்காங்க. இந்த இயற்கையை நேசிக்கிறது, கொ குளம் வெட்டுறது, ஆறு வெட்டுறது அப்படி போயிரலாம். சமூக சேவை செஞ்சுட்டு போயிரலாம். போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும். ஏன்னா நீங்க காதலிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு, மாமனார் வீட்ல இருந்து சுரண்டிக்கிட்டே இருந்தா அது நல்லா இருக்காது. மாமியார், மாமனாருக்கெல்லாம் வந்து டயபெட்டிஸு, பிபி, அ உ- உடல் ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறவங்கள போயிட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்தா, அந்த பெண் எப்படி அந்த பையன காதலிப்பா? அது வந்து அ வ- வயித்தெரிச்சலோடவே இருந்து, மன கஷ்டத்தோடவே இருந்தா குழந்தை கூட உண்டாகாது. சரிங்களா? அன்பா இருந்தீங்கன்னா, எப்படியும் ஒன்று, ரெண்டு வருஷத்துல குழந்தை பொறந்துரும். இல்லன்னு வச்சுக்கோங்க பாவம். இல்ல நான் அதுக்கு மேல பேசக்கூடாது. எதுக்கு நான் சொல்றேன்னா, ஐம்புலன்களாலும் அ இன்பத்தை தரக்கூடிய ஒரு பெண்ண, வெறும் காசு, நகை அளவு வச்சே பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமா இருக்கும். நல்லாவே இருக்காது. நீங்க உண்மையிலேயே நீங்க லவ் பண்ணீங்கன்னா, அந்த எ அந்த மாமனார தொல்லையே பண்ண மாட்டீங்க. மாமியார் வீட்டார் குடும்பத்த தொல்லையே பண்ண மாட்டீங்க. யார் இத தொல்ல பண்ண சொல்றாங்க? இந்த பொ- மாப்பிள்ளையோட வீட்டாளுங்கன்னா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் விலகி இருங்க. அது ஏன் குடுக்கல? இது ஏன் குடுக்கல? இது ஏன் குடுக்கல? என்னெல்லாம் அப்படி யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குடுக்கல, இல்ல இப்ப என்ன பண்ணலான்னு கேட்பேன். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? நான் நான் ஸ்ட்ரெயிட்டா கேட்பேன். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? இல்ல திட்டணும்னா இப்ப இந்த ஓரமா போய் உட்காந்து திட்டிக்கிட்டே இருங்க. நான் நான் பாட்டுக்கு கண்டுக்காம போயிட்டே இருப்பேன். அது காத அடைச்சுக்கிட்ட மாரி போயிட்டே இருப்பேன். திட்டுனா திட்டிக்கோங்க. எனக்கு என்ன அத பத்தி? அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். நீங்க வந்து அ இந்த நகை குடுக்கல, இதுக்கெல்லாம் நீங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறீங்களே! எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் நான்லாம் பார்த்துருக்கேன் தெரியுமா? ஆனா சாட பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நேரடியா திட்டுனா கூட நான் சண்டை போட்டுருவேன்.
இதுக்கு போயிட்டு பொசுக்கு பொசுக்குன்னு நீங்க செத்து போறீங்களே! அந்த பிரச்சனைய அ சமாளிச்சு வர்றது கூட உங்களுக்கு தெரியல. அ என்ன படிக்கிறீங்க? எல்லா பிள்ளைங்களுக்கும் எழுத படிக்க தெரியுது. ஆனா ஒரு ஒரு இலக்கியத்தில கூட ஒரு மன தைரியத்தோட இருக்கிற ஒரு வரி கூட நீங்க படிச்சது இல்லையா? இல்ல நீங்க இவ்ளோ சென்சிட்டிவா, இவ்ளோ மென்மையான மனசோட இருக்கீங்களே! நீங்கலாம் அம்மாவா இருந்தீங்கன்னா என்ன ஆயிருப்பீங்க? அம்மாவா இருந்தாலும் பிள்ளையோட கூட்டிக்கிட்டு போயிட்டு செத்து போயிருப்பீங்க. Weak mind. பார்க்கறதுக்கு தான் கம்பீரமா இருக்குது இந்த பிள்ளைங்க. சரிங்களா? இப்ப இருக்க பொண்ணுங்கலாம் பார்த்தீங்கன்னா, அ முடிய வந்து அலங்காரம் பண்றது, இல்ல இது அ என்னது முகத்துக்கு அழகுபடுத்துறதுக்கு எடுத்துக்கிற அந்த கேர் இருக்குல்ல, அதுல வந்து அவங்களுக்கு அ படிக்கிறதுக்கு அக்கறை எடுத்துக்கிறதே கிடையாது. ஒரு நல்ல விஷயத்த தேடி படிக்கிறதே கிடையாது. இல்ல லைப்ரரி பக்கமே போயிருக்க மாட்டாங்க. லைப்ரரினா என்னன்னே தெரியாது. மழைக்கு கூட அந்த பொண்ணுங்க ஒதுங்கி இருக்காது. எல்லாம் வந்து நகை போடணும், விதவிதமா ட்ரெஸ் பண்ணணும். இது கதாநாயகி இது கதாநாயகி மாதிரி. அதாவது ம் சிலருக்கு வந்து ஆள் வளர்ந்துருப்பாங்க, அறிவு வளராது. சிலர் வந்து ஆள் வளர்ந்துருக்க மாட்டாங்க, அறிவு இருக்கும். எ எத வச்சு நம்ம வந்து அ இந்த பொண்ணு நல்லா மெச்சூரிட்டியான பொண்ணுன்னு நம்புறது? பார்க்கறதுக்கு நல்ல புள்ளைகளா இருக்கு. இப்போ முகம் நல்லா இருக்கு. அப்படி ஒரு அழகா இருக்கு. ஆனா வந்து பொசுக்குன்னு தற்கொலை பண்ணிக்குது. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் எவ்வளோ பிரச்சனைகள பார்த்துருக்கேன் தெரியுமா? நான்லாம் என்ன தற்கொலை பண்ணிக்கிட்டேனா? நான்லாம் பண்ண பண்ணவே மாட்டேன். ஏன்னா எனக்கு யாராவது அப்படி இடைஞ்சல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன தவிர உலகத்துல வேற யாரையும் போய் டிஸ்டர்ப் பண்ணிற முடியாது. அந்த மாரி பண்ணுவேன். இப்ப என்ன யாராவது ஏமாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பண விஷயத்துலயோ, எதுலயோ ஒண்ணு. இதுக்கு முன்னாடி அவங்க நெறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. அவங்கலாம் தண்டனை குடுக்காததுனால, நான் அப்படியே வரிசையா ஏமாத்திட்டே வருவாங்க. புரியுதுங்களா? இப்ப என்ன ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னா, இதுதான் கடைசியா அவங்க ஏமாத்துறதா இருக்கும். எனக்கு அடுத்து அவங்க போய் யாரையும் ஏமாத்த முடியாது. அந்த மாரி பண்ணுவேன். புரியுதுங்களா? இப்போ ஒரு பொருள் கீழ கிடக்குதுன்னா, ஒரு ஷாப்பிங் சென்டர்லயோ, ஒரு கடத்து கடையில இந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒரு பொருள் கீழ கிடந்துச்சுன்னா, அத எடுத்து வைப்பேன். ம நாலு பேர் தாண்டி தாண்டி போய்க்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அத எடுத்து வச்சுட்டு தான் நான் போவேன். யாருமே ஒரு விஷயத்த செய்யலனாலும் அத நான் செய்வேன். ஏன்னா அது கரெக்ட்னா செய்வேன். எ என்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தர ஏமாத்த போவே முடியாது அப்படின்னு எங்க வீட்லலாம். ஏன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாரும் விட்டுட்டதுனால தான் இப்ப என்ன வந்து ஏமாத்த பார்க்குறாங்க அப்படின்னுவேன். இப்ப இது என்ன சொல்ல வந்தேன்? அதாவது ஒரு இப்போ ஆண்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை செய்றீங்க. நீங்க வந்து நல்லா திடகாம திட திடகாத்திரமா இருக்கீங்க. ஹெல்த்தியா இருக்கீங்க. உண்மைய நான் சொல்றேன். நல்ல ஆரோக்கியமா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பெண்களுக்கு மாதிரி அ பீரியட்ஸ் பிரச்சனை கிடையாது. ஏன்னா, அ உங்களுக்கு வந்து அதனால அந்த ரத்தம் அதான் ர அதாவது பிளட் லாஸ் ஆகுது. அது வந்து சத்து தான் உண்மையிலேயே. அது வந்து வேஸ்ட் கிடையாது. யூரின் மாரி வேஸ்ட்டு கிடையாது. அ நான் வெளிப்படையா பேசுறேன்னு கோவிச்சுக்காதீங்க. ஃப்ளோல அப்படி தான் வரும் என் பேச்சு. அப்போ அது வந்து சத்து குறைபாடு. அனிமிக்லாம் வரும் அதனால அந்த பெண்களுக்கு. அவங்க வந்து உங்கள மாரி ஓடி ஓடியெல்லாம் வேலை செய்ய முடியாது. கொஞ்சம் லைட்டான வேலை தான் செய்ய முடியும் பெண்களால. புரியுதுங்களா? அதுக்காக நாங்க வந்து உங்களுக்கு ஈக்குவலாலாம் வேலை செய்ய முடியாது. ரெண்டாவது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க வேலை செய்றீங்களா? உங்களுக்கு வந்து பெண்ணுக்குரிய பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை செய்றீங்களா? சம்பளம் வாங்குறீங்க.
அப்புறம் கொ- குழந்தைங்க பெத்தாலும் வேலை செய்கிறீங்களா? சா வயசாகி ரிட்டயர்மெண்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. நீங்கள் வேலை மட்டும்தான் செய்கிறீங்க. முதல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பெண்கள் அப்படி கிடையாது. அது பதினஞ்சு வயசுலேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்புறம் கல்யாணம், ப்ரெக்னென்ட் ஆகிறது, அது நார்மல் டெலிவரி டெலிவரியோ அல்லது சிசேரியனோ, அதுவும் சிசேரியன் ஒரு தொல்லை. எங்கள் அம்மாக்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாகும் தெரியுமா? பிள்ளைங்களோட வயித்தை கட் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க. நம்ம பிள்ளை வந்து குழந்தையிலேருந்தே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சிசேரியன் பண்ணுறப்போ அம் எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப மனசு கஷ்டம் சிசேரியன் நான் பண்ணது. முதுகு வலி, நார்மல் டெலிவரியை விட சிசேரியன் கஷ்டம். அது ரொம்ப நாள் பிரச்சனை. இன்னமும் எனக்கு முதுகு வலிக்குது. அடுத்து குழந்தைங்கள பார்த்துக்கிறதுனால, அதாவது குழந்தை பிறந்த உடனே பார்த்துக்க ஆரம்பிக்கிறப்போ போஸ்ட் நாடல் டிப்ரெஷன், அதாவது தூக்கம், சாப்பாடு இந்த மாதிரி விஷயங்கள் மாறி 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 வர்றதுனால அது வந்து மூளைக்கும் மைண்டு இது எல்லாம் கனெக்ஷன் தானே. நல்ல தூக்கம் இருக்காது, ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏன்னா குழந்தையோட குழந்தைய பார்த்துக்கணுன்ற ஒரு அவேர்னஸ், அந்த அலர்ட்னஸ்னால. அப்புறம் வந்து குழந்தைங்கள வளர்க்கணும், பார்த்துக்கணும். அதாவது அவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இந்த குழந்தை அங்கே விழுந்துரும், இங்கே விழுந்துரும், அதாவது முன்கூட்டியே ரொம்ப அலர்ட்டாக சிந்திப்பாங்க. அங்கேருந்து கீழே விழுந்துற போகுது, கீழே விழுந்துருச்சுன்னா அது வந்து குத்திரும், அதை ஒதுங்க வைக்கிறது. அப்புறம் சின்ன பொருள் கிடந்துச்சுன்னா கூட வாய்க்குள்ளே போட்டுக்கும். சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்போ பயங்கர அது அது என்ன சொல்கிறது, கவனமாக இருந்து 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 அவங்க மூளை வந்து ரொம்ப வித்தியாசமாயிடும். இப்போது கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ மழை பெஞ்சாலும் என் காதுலே கேட்காது. எங்கள் வீடு வந்து கான்கிரீட் வீடு, ஓட்டு வீடுனாலும் கேட்காது. அப்படி தூங்குவேன் நான். ஆனால் இப்போது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அப்படி குழந்தை பிறண்டு படுத்தா கூட எனக்கு கேட்கும் கேட்கும்னா பார்த்துக்கோங்க. அதாவது நானும் குழந்தையும் மட்டும்தான் இருக்கோம் வீட்டில், வேறு யாரும் இல்லை. அது குழந்தை அழுதுச்சுன்னா எனக்கு கண் நான் திறந்து பால் கொடுக்கணும், அதாவது கண் அலர்ட்டாக இருக்கணும். இப்போ அப்படி இருந்து இருந்து, அதாவது மூணு குழந்தைங்க எனக்கு, அப்படி இருந்து இருந்து என்னாச்சு, பிள்ளைங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கப்பவே நான் சொல்லுவேன், ஒரு நிமிஷம் இருங்க, பாத்ரூமில் சரியாக தண்ணியை மூடலை, சொட்டு சொட்டுன்னு விழுவுது அப்படின்னுவேன். அப்புறம் வந்து இந்த டாய்லெட் ரூமில் ஃபேன் இருக்கு இல்லையா, அது ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து அந்த கதவை சாத்திட்டீங்களான்னு கேட்பேன். பூச்சி கீச்சி உள்ளே வந்துட போகுது. ஏன்னா அதாவது சின்ன பிள்ளைங்கள ஏதாவது கடிச்சு வச்சிருச்சுன்னா, அதாவது ஓவர் திங்கிங்காக இருக்கும். அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு குழந்தை பிறந்துச்சு. அப்போல்லாம் வந்து ஒரு நாள் வந்து ஒரு கதவு மூட மறந்தாச்சு. இந்த வீட்டுக்கு ஒரு ஏழு எட்டு கதவு இருக்குது, ஒரு கதவு மறந்தாச்சு. என்னடா சிலு சிலுன்னு காற்று வருதுன்னு போய் பார்க்குறேன், கதவு திறந்துருக்கு. நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை. அதாவது நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, தரையில் நான் தரையில் தான் தூங்குவேன். பிள்ளைங்களை பெட்டில் தூங்க வச்சுட்டு தரையில் தூங்குவேன். அதை தரையில் தூங்குவேன், பெட்லேயும் தூங்குவேன்னு வச்சுக்கோங்க. கீழே வந்து எங்கிட்டு ஒண்டி இருக்குதோ பாம்பு மாதிரி, புரியுதுங்களா? அதுதான் கற்பனை. நான் ஏதாவது கடிச்சு வச்சிருமோ அப்படின்னு நினைக்கிறது. பயங்கரமாக ஓவராக என்ன சொல்கிறது, அலர்ட்னஸ்ஸு, பாதுகாப்புன்ற பேரில் ரொம்ப சிந்திக்கிறது. இதெல்லாம் வந்து ஆண்கள் சிந்திக்கிறீ சிந்திச்சிருப்பீங்களா? ஒரு சாதாரண விஷயம் கூட அவங்களுக்கு தெரியாது தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, அதை சமாதானம் பண்ணக்கூட சரி சமாதானம் பண்ண தெரியும். ரெண்டு பிள்ளைங்களுக்கு இடையில சண்டை நடக்குது, அதை சமாதானம் அதை வந்து தீர்க்க தெரியாது.
ஆண்களுக்கு தீர்க்க தெரியாது. ஒரு சி- சின்ன பிள்ளைய வந்து நமக்கு கொடுத்தோம்னா அது ஒழுங்கா பார்த்துக்க தெரியாது. போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரோலரில் ரெண்டு பிள்ளைங்க உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவில் நடந்தது, இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அந்த நியூஸை பார்த்தீங்கன்னா அதில் என்ன விஷயம் தெரியுமா? நான் இதோட சேர்த்து சொல்லிடுறேன். அந்த பிள்ளைங்க மூணு வயசு ரெட்டை பிள்ளைங்க, ஒரே மாதிரி பிள்ளைங்க உட்காந்துருக்கு. அதாவது ட்வின்ஸு ஸ்ட்ரோலரில் உட்காந்துருக்கு. இந்த ப்ராம்னு சொல்லுவாங்க. அந்த அப்பா வந்து ஐடியில் வேலை செய்கிறாரு. அன்றைக்கி லீவு. அவர் வந்து அடிக்கடி ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆண்கள்கிட்ட பிள்ளைங்களை கொடுக்கவே கூடாது. நான்லாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்ததே கிடையாது. ஏன் தெரியுமா? அது ஃபோனை பார்க்குறது என்னமோ எப்போவுமே மெசேஜ் வர்ற மாதிரி ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த அதில் லாக் பண்ணுறது இருக்குது. லாக் வந்து கை கிட்ட லாக் பண்ணுற ஸ்ட்ரோலர் இருக்குது, காலில் லாக் பண்ணுற ஸ்ட்ரோலர் இருக்குது. அது கொஞ்சம் நழுவுனாலும் ஓடிடும். அந்த ட்ரெயின் ஸ்டேஷனில் நிற்கிதுங்க. அங்கே லாக் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. அது எப்படி அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு தெரியுமா? நல்லா கவனிக்கணும். ஜென்ஸால் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. நான் சொல்கிறேன், லேடிஸுக்கால தான் மட்டும்தான் முடியும். அந்த ரெண்டு பிள்ளைங்களும் மூணு வயசு பிள்ளை, அது ரெண்டுமே காலை ஆட்டிக்கிட்டே இருக்குது. இப்போது இது ரெண்டு காலை அப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கிறப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டினா எப்படி இருக்கும்? அது லாக் பண்ணாமல் இருந்திருக்கு. லாக் லாக் பண்ணியிருந்தா அது நகர்ந்துருக்காது. லாக் பண் பண்ணியிருந்தாலும் கூட சில சமயம் காற்று வேகமாக அடிக்கும் தெரியுமா? ஆஸ்திரேலியாவில் வேகமாக வேகமாக காற்றடிக்கிறப்போ அப்படியே கவுந்து விழுந்துரும். இப்படி கவுந்து விழுவுறப்போ அப்படியே வேகமாக உள்ள கூட அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் அந்த பாதையில் உள்ள வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களும் இப்படி காலை ஆட்டிக்கிட்டே இருக்குது. கால் ஆட்டுறப்போ அது லைட்டாக நகர்ந்துருது. லைட்டாக நகர்ந்து போய் விழுந்துருச்சு. அது இது வந்து எப்பவும் வந்து நான் சொல்கிறேன், லேடிஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரோலரு, சின்ன பிள்ளைங்க, ஐயோ இந்த பால்கனி வச்ச வீடு, அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் இருக்கிற வீடு, அதெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் தேவையில்லாம பொருள் எதுவும் வாங்க மாட்டோம். அங்கே இருந்தாலும் ஒரு ஆஸ்திரேலியா குடும்பத்தில் ஒரு டிவி வச்சுருக்கேன் ஒரு ஸ்டாண்டில். எவ்வளோ அதாவது நம்ம ஜென்ரல் லேடிஸ் எப்படின்னா, இது இங்கேருந்து விழுந்துருமோ, இது இப்படி இழுத்தா விழுந்துரும், இது இழுத்தா அப்படி விழுந்துரும், இது வந்து லூஸாக இருக்குது, இது விழுந்துரும் அப்படிலாம் அவங்க வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணல. அது ஒரு அலர்ட்னஸ்னால அப்படி திங்க் பண்ணி பார்த்து அதை பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ ஜென்ஸ் வந்து இந்த இந்த கேரேஜ் டோரை க்ளோஸ் பண்ணுறப்போ பிள்ளைங்க வந்துடுறது, காரு அம்மா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, பிள்ளை வெளியில் ஓடிடும். பிள்ளை வெளியில் கார் சவுண்டை கேட்டால் கார் வருதுன்னு தெரியும்ல, அந்த பிள்ளைய நம்ம பிடிச்சி வச்சுக்கணுமா இல்லையா? அம்மா ஒரு அம்மா விட்டுட்டாங்க. அது அப்படியே காரு வர டைமில் போயிட்டு அந்த அவங்க அப்பா வந்து வண்டியில் ஏற்றிட்டாரு. அவருக்கு தெரியல. அப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை இருக்குன்னா நம்ம எவ்வளோ அலர்ட்டாக இருக்கணும். அம்மா அப்பா ரெண்டு பேரும். நான் மூணு பிள்ளைங்க வச்சிருந்து இருக்கேன், எப்படி அலர்ட்டாக இருப்பேன்னு யோசித்து பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பெண்கள் நல்லா பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஐம்பது ஐம்பது கிலோ பொருளை தூக்கி போடுங்க, என்ன ஐம்பது கிலோ அரிசி மூட்டையை தூக்கி போடுங்க. என்னால் ஐம்பது கிலோ தூக்க முடியாது. ஆனால் நான் வந்து பிள்ளைங்களை கவனிச்சிக்கிற மாதிரி இன்னொருத்தர ஆணால் கவனிச்சிக்க முடியாது. சரியா? நான் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறோம் இது பண்ணுறோம், ஒவ்வொரு பிள்ளையும் இப்படி தான் பண்ணும், இது மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அம்மாக்கள் வந்து, அதாவது ஒரு அம்மா பத்து பிள்ளை இருந்துச்சுன்னா அது எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்க அம்மாவுக்கு தெரியும். ஆனால் அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு சண்டை வந்தால் கூட அப்பாக்களால் அதை தீர்த்து வைக்க முடியாது.
தீர்த்து வைக்க முடியாது. சரிங்களா? நான் என்னோட அனுபவத்தில நான் சொல்றேன். தீர்த்து வைக்க தெரியாது. அது சமாதானம் பண்ண தெரியாது. என் பிள்ளைங்கலாம் ஒரே நேரத்தில மூணு பேர் அழுவாங்க தெரியுமா? அ என் பொண்ணு ஒண்ணாம் கிளாஸ் படிக்கிறப்போ சின்ன குழந்த அழுவும். ரெண்டாவது குழந்த அழுவும். மூணாவது குழந்த அழுவும். நான் கேட்பேன், "நீ ஒண்ணாம் கிளாஸ் படிக்கிற. நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நீ பெரிய பிள்ளை" அப்படின்லாம் சொல்லுவேன். மூணு பேர் அழுவுறப்ப எனக்கே அழுகையா வரும். அதாவது மனசுக்குள்ள அழுகை வரும். க ஏன்டா இந்த கொடுமையா இருக்குது அப்படின்ற மாரி இருக்கும். இன்னமும் அந்த பிள்ளைங்க வந்து இந்த பிடிவாதம் பண்றது அதெல்லாம் நிறுத்தவே இல்ல. உண்மையிலேயே சொல்றேன். இந்த உலகத்திலே கஷ்டமான வேலை அம்மாவா இருக்கிறது தான். அந்த பிள்ளைங்கள வந்து சண்டை போட்டுக்கிறது, அது ஒரு நேரத்தில சரி போயிடும். சரியாயிடும் அதுங்களே. ஆனா அந்த சண்டைய நம்ம தீர்த்து வைக்க போறோம் பார்த்தீங்களா? இது நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ண? அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, நீ வந்து இவனுக்கு செல்லம் குடுக்குற, என்ன கண்டுக்கல அப்படிலாம் பிரச்சனை பண்ணி நம்மள வந்து ஒரு எப்படி சொல்றது? மனசளவுல நம்மள ப- படாத பாடு படுத்திருது அந்த பிள்ளைக. ஆனா அப்பாக்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. நீ போய் பார்த்துக்கோ இந்தா உங்க அம்மாட்ட போ, உங்க அம்மாட்ட எல்லாமே நம்ம நம்ம தான் இன்சார்ஜ் மாரி. உங்க அம்மாட்ட போ, உங்க அம்மாட்ட போ. அப்படி அவங்களுக்கு வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத தவிர, ஒரு ஒண்ணு ஒண்ணுமே தெரியாது. பெரும்பாலான ஆண்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்போ அ சில அப்பாக்களுக்கு பையன் என்ன கிளாஸ்ல படிக்கிறான்னு தெரியாது. இப்போ நம்ம ஊர்ல எட்டாம் கிளாஸ் ஏ பிரிவு, பி, சி, டின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் தெரியாது. ஆஸ்திரேலியால எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த கிளாஸ் ரூமுக்கு நம்பர் இருக்கும். இப்ப என் பையன் படிக்கிற கிளாஸ் வந்து இத்தனாம் கிளாஸு, இத்தனாவது ரூம் நம்பர் எல்லா இடத்துலயும் எழுதணும். உங்க பையன் எந்த கிளாஸ் படிக்கிறான், எந்த ரூம்னு கேட்பாங்க. எந்த ரூம் இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பதுன்னு சொல்லணும். அது கூட அப்பாக்களுக்கு தெரியாது. நான் நெறைய தடவ பார்த்துருக்கேன். நான் ஸ்கூல் விட்டு ஸ்கூல்ல போய் விட்டுட்டு திரும்பி வரப்ப பா- பார்த்துருக்கேன். இந்த அப்பாக்கள் வந்து பொருள மறந்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க. இந்த லைப்ரரி பேக்கு, லஞ்ச் பேக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அப்- அப்பாக்கள், அம்மாக்கள் கிடையாது. நான் நெனச்சுக்கிறது. ஒரு அப்பா என்ன பண்ணாரு போன வருஷம், அ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அ லைப்ரரி பேக்கு எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்திருக்கிறாரு கிளாஸுக்கு. எடுத்துட்டு வந்துட்டு குடுக்காம திருப்பி எடுத்துட்டு போறாரு வீட்டுக்கு. நான் யோசிக்கிறேன். அதாவது அது என்னோட பொண்ணு இருந்த கிளாஸு. அந்த பொண்ணு அதே கிளாஸு. நான் பார்க்குறேன், என்ன இது அவரு லைப்ரரி பேக் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அந்த பைய குடுக்காம எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. தெரியல. நம்ம க- கையில எடுத்துட்டு போறோம் அப்படின்னு தெரியல. நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், ஐயயோ! ஆரம்பிச்சுட்டேனே. அ ஒண்ணாம் கிளாஸ் என் பொண்ணு படிச்சது. அப்போ பேபி ஒரு கொ- பிறந்த குழந்தை இருக்கு அப்போ. நான் மறந்து என்ன பண்ணிட்டேன், இந்த ஸ்ட்ரோலர் இருக்கு தெரியுமா? ரெண்டாவது குழந்தை ஸ்ட்ரோலர்ல இருக்கு. மூணாவது குழந்தை பேபி கேரியர்ல இருக்கு. எப்படி இருக்கும் பாருங்க எங்க நெலம. அப்ப அது கார்லலாம் போ முடியாது. அந்த ஒண்ணாம் கிளாஸ் பிள்ளைய போய் கிளாஸ்ல விட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு வரணும். அப்ப வந்து இந்த ல- இந்த ஸ்கூல் பேக்க ஸ்ட்ரோலர்ல மாட்டி வச்சிருக்கேன். அந்த பிள்ளைய விட்டுட்டு நான் வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், பை இங்கே இருக்கா. ஸ்ட்ரோலர்லயும் பை இருக்கு. நான் மறுபடியும் எடுத்துட்டு போறேன். அட கொடுமையே! அதாவது அ ஒரே நேரத்தில வந்து ரெண்டு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்கள கவனிச்சுட்டு இருக்கப்ப என்ன பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு இது. அ அப்பவும் நானும் த- தனியா தான் இருந்தேன். அவ்ளோ வேல இருக்கு. இவ்ளோ வேல இருக்கு. இதில என்ன பண்றாங்க ஆண்கள் வந்து என்ன ப- எ- எப்- அதாவது பிள்ளைங்களுடைய ஒழுக்கம், படிப்பு எல்லாத்தையும் வந்து அம்மா தான் கவனிக்கணுன்றப்போ, இவ்ளோ வேல செய்றோம். ஆனா இதுக்கு மேலேயும் காசு கேட்கறது. ம்.
உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை கம்மியா இருக்கு. காசு காசு சரி காசு சம்பாதிக்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. இவ்ளோ விஷயங்களும் ஒரு பெண்ணால நடக்கிறப்போ, நீங்க வேலைக்கு மட்டும் போயிட்டு வர்றவங்க, நீங்க வந்து குடும்பத் தலைவர்ன்னு முதல்ல பேர் போட்டுக்கிறீங்க. பார்த்தா குடும்பத் தலைவர்னா முதல்ல பெண் தான். ஏன்னா எல்லா விஷயங்களும் தெரியும். எ ஏதாவது ஏதாவது ஒண்ணுன்னா இப்ப உங்க அம்மாகிட்ட கேளு, உன் அம்மாவுக்கு தான் தெரியும் அப்படின்னா. அப்ப பெண் தான் முதல் குடும்பத் தலைவர். அதாவது அதுதான் தாய் வழி சமூகம். அம்மாவுக்கு தான் எல்லாமே தெரியுது. அப்ப உலகம் முழுக்க தாய் வழி சமூகம் தான். சரியா? இப்போ எதுக்கு நான் சொல்ல வந்தேன்னா, நீங்க வந்து வரதட்சணை தான் முக்கியன்றீங்க. பொண்ண கல்யாணம் பண்றப்ப பொண்ணு அழகா இருக்குதா? நமக்கு ஈக்குவலா இருக்குதா? அப்படியா இப்படியா நல்ல பொண்ணா தான் செலக்ட் பண்றீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு வாழ தெரிய மாட்டேங்குது? பொண்ண எதுக்கு கல்யாணம் பண்றோம்? அ சந்தோஷமா இருக்கணும், குழந்தைங்க பெத்துக்கிட்டு நல்லா இருக்கணும், அவ்வளோதானே. அப்ப எதுக்கு நகை கேட்குறீங்க? அப்ப நான் அத குடு, இத குடுன்னு கேட்டீங்கன்னா, அ உங்களுக்கும் அ வே மத்த ஒரு சில ஆண்கள், அதாவது அந்த மாரி கல்ச்சர்லாம் நமக்கு வரல. அதில வந்தா வந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கு ஓங்கிரும். நீங்க வந்து காசு கேட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மாமனார், மாமியார்கிட்ட காசு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்க மனைவி உங்கள எப்படி மதிப்பாங்க? அது வந்து உங்க மனைவிகிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும்னா, அ வரதட்சணைய பத்தி பேசக்கூடாது. நீங்க வந்து அவங்கள வந்து உங்களோட குணத்தால அட்ராக்ட் பண்ணணும். அட்ராக்ட் பண்ணணும். புரியுதுங்களா? அட்ராக்ட் ஒவ்வொரு அ பறவைகளோ, வில விலங்கினமோ அது அந்த பெண் துணைய வந்து அட்ராக்ட் பண்ணும். நீங்க எந்த அட்ராக்டும் பண்ணாம எப்படியோ எ- எனக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொத்து இருக்கு, எங்க அம்மா அப்பா வந்து உன்ன பொண்ணு கேட்டாங்க, எனக்கு அத பத்தியெல்லாம் ஒண்ணும் கவலை இல்ல, என் ரேஞ்சுக்கு எ- அப்படி பொண்ணு கிடைச்சிருக்கும் அப்படிலாம் பீத்தக்கூடாது. புரியுதுங்களா? அப்ப எனக்கு என் ரேஞ்ச் எப்படி தெரியுமா? அப்படி இப்படிலாம் பீத்தக்கூடாது. ஏன் அப்ப அப்படின்னா அந்த பொண்ண கல்யாணம் பண்ணா வேற யாராவது கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது தானே. இல்ல நைன் பெரிய ஹீரோயின் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குமாக்கும். நல்ல அழகான பொண்ண தான் செலக்ட் பண்றீங்க. நல்லா வாழ்ந்தா என்ன? மாமனார், மாமியார கஷ்டப்படுத்தாதீங்க. பாவம் வயசான காலத்துல. இல்ல எனக்கெல்லாம் வந்து வயசான காலத்துல இப்படியெல்லாம் தொல்ல பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துரும். நான் வந்து வரதட்சணை குடுக்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன். நான் கேட்குற ஒரே விஷயம், நல்ல பாசமா இருக்கிற ஒரு பொண்ணா இருக்கணும், பையனா இருக்கணும். நல்ல ஓரளவுக்கு படிச்சிருக்கணும். ரொம்ப வேணாம். டாக்டர், இன்ஜினியர் அப்படிலாம் வேணாம். அ கொஞ்சம் சுமாரா படிச்சிருக்கணும், அவ்வளோதான். ஏன் சொல்றேன்னா, நீங்க காசு தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்னா, நீங்க அந்த பெட்டுல அத வச்சுக்கிட்டு அப்படியே தூங்குங்க. அப்புறம் யாராவது கேட்டாங்கன்னா, ஏதாவது விசேஷம் உண்டா அப்படின்னா, சீமான் மாதிரி வாய்ப்பில்ல ராஜான்னு சொல்ல வேண்டியதுதான். தயவு செஞ்சு கல்யாணம் எதுக்கு பண்றோம்னு யோசிங்க. ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்தடுத்த தலைமுறை ஒரு ரெண்டாயிரத்தி இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஒரு மூணாயிரத்தி இருபத்தஞ்சுலயும் நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய சந்ததிகள் இருக்கணுங்கிறது தான் மெயின் நோக்கமே. என்ன சரியான நோக்கம் என்னன்னா, எல்லா உயிரினங்கள் மாதிரி நம்மளும் அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போறோம். அதுக்கு போ அதுக்கு நீங்க வந்து யோசிக்காம, எனக்கு வந்து ஏன் நகை குடுக்கல, நகை குடுக்கல, இந்த மாமியார்கள் வாயெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
எ- எ- என்னையெல்லாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை போய் என்னமோ பேசிக்கிட்டே போங்க, என்னாடி நில்லுடி ஏண்டி தரல உங்கள் வீட்டிலனா இப்போ என்ன செய்யலான்றீங்க அப்படின்னு கேட்பேன் நான். நான் பேசுகிற விதத்துலேயே அவங்களாம் வாயை மூடிட்டு போயிடுவாங்க. கேளுங்க, நீங்கள் வந்து என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, இல்லை உங்கள் நகையையும் பணத்தையும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா உங்கள் பையனுக்கு அப்படின்னு நீங்கள் தைரியமாக கேட்கணும். தயவு செஞ்சு வந்து தற்கொலை பண்ணாதீங்க. இது வந்து நல்ல ஒரு சமூகத்தில் இருக்கிற, அதாவது படித்த பெண்கள், படித்த பெண்கள்லாம் நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கே தவிர உங்களுக்கு அறிவு கம்மியாக இருக்குன்ற. அப்படியே ஓடி போய் தற்கொலை பண்ணிக்கிறது என்ன பெரிய உங்களுக்கு பெரிய கஷ்டம் வந்துருச்சு? அப்போ நீ இந்த இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களாம் கல்யாணம் பண்ணிக்காதீங்க. எவ்வளோ கல்யாண செலவு என்ன ஆகுது, உங்களை படிக்க வச்ச செலவு எல்லாத்தையும் வீணாக்கிட்டு நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு அம்மாவாக இருக்கிறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இல்லை உங்களுக்கு ஒரு மனைவியாக இருக்க கூட தகுதி இல்லைன்னு அப்புறம் நான் மோசமாக தான் சொல்லுவேன். இனிமேல் தற்கொலை பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, யாருக்காகவே சாகக்கூடாது. அது சாவுன்றது தானாக வரணும். வயசாகி போதும் போதும் அப்படின்ற வரைக்கும் நம்ம வாழ்ந்து தானாக சாவு வரணும். தற்கொலை பண்ணிக்கிறது வந்து ஒன்றும் பெரிய தியாகமோ ஒரு பெரிய திறமையோ கிடையாது. புரியுதுங்களா? அப்படி பார்த்தோன்னா ஏகப்பட்ட பேர் உலகத்தில் தற்கொலை பண்ணிக்குவாங்க. அது ஒன்றும் திறமை கிடையாது. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள், சாப்பாடு துணிக்கு கூட இல்லாமல். எத்தனை பேருக்கு பொண்ணு கிடைக்கல, எத்தனை பேருக்கு மாப்பிள்ளை கிடைக்கல. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்குது, அந்த கல்யாணத்தோட அருமை தெரியுதா? அதோட அருமை தெரியாமல் தான் நீங்கள் செத்து போகிறீங்க. நீ நீ உங்களை த தற்கொலை பண்ணிக்கிறவங்களாம் பார்த்தா நான் ஒரு வேஸ்ட்டு ஃபெலோன்னு தான் சொல்லுவேன். வேஸ்ட்டு ஃபெலோ, யூஸ்லெஸ் ஃபெலோன்னு தான் சொல்லுவேன். உங்களை வளர்த்ததுக்கு ரெண்டு மாட்டை வளர்த்து பால் கறந்துருக்கலாம், அதாவது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லுவேன். புரியுதா? ரெண்டு நா ரெண்டு நாயை வளர்த்தா கூட நம்மக்கிட்ட பாசமாக வந்து வாலாட்டும். இந்த பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்குறது இது சோத்துக்கு கேடாக பூமிக்கு பாரமாக இருக்கிற மாதிரி. இது நீங்கள் தற்கொலை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பொண்ணுங்க தற்கொலை பண்ணிச்சுன்னா, பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டா, யார் தற்கொலை பண்ணாலும் இனிமேல் அவங்களுக்காக நான் வீடியோ பண்ண மாட்டேன். This is my last video. அதாவது திரும்பவும் நான் சொல்கிறேன், திருவள்ளுவர் சொன்ன ஆயிரத்தி நூற்றி ஒன்றாவது குறள் வந்து கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐந்து புலன்களும் ஐந்து புலனும் ஒன் தடி ஒன் தொடி கண்ணே உள. ஒரு ஐந்து புலனுக்கும், ஐம்புலன்கள் தெரியும்ல, அத்தனைக்கும் வந்து இன்பத்தை கொடுக்கக்கூடியவள் பெண் அப்படின்னா அந்த பெண்ணை துன்புறுத்தாம இருங்க. அவள் வந்து உலகத்துல வந்து ஆண் போல அதுவும் ஒரு உயிரினம். அதுகிட்ட பாசமா இருக்கணும், மரியாதை நடத்தணும், நல்லா வாழ வைக்கணும். அப்பதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஆ உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா அந்த பொண்ணை நல்லா பாசமா பார்த்துக்கோங்க, நிம்மதியா இருங்க. சரியா? அவ அவ வந்து வருங்காலத்துல உங்களோட பிள்ளைங்களுக்கு அம்மா. அதனால வந்து எதையும் வந்து தப்பா செஞ்சு பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. பெண் பாவம் பொல்லாதது. அப்புறம் ரெண்டாவது கல்யாணத்துக்கு பொண்ணே கிடைக்காது. சரியா? பத்திரமா இருந்துக்கோங்க. சரியா? தொடர்ந்து வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.